Tamil கைதிகள் விடுதலை கருதி பல்வேறு போராட்டங்கள், பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ள போதிலும் இதுவரையில் தீர்வு கிட்டவில்லை. குடும்ப மகிழ்ச்சிக்கும் பொருளாதாரத்திற்கும் ஆணிவேராகவிருக்கும் மகன் சிறையில் என்பது ஒரு தாய்க்கு பல்வேறு ரீதியில் தாக்கம் செலுத்தக்கூடிய ஒன்று.
இப்போ ப- பத்து வருஷம் ஆகுது குடி வட்டி, இன்னும் தான் இந்த பிள்ளைய விடுவதில்லை. நான் பிள்ளை இல்லாமல் பருவத்தை பத்து வருஷமாக பின்பு வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன். நானும் போறதும் பார்க்கறதும் பாறதும் தான் சொட்டு விசாரிச்சனையும் தெரியாமல் கிடக்கு. தவணை வழக்கு போட்டிருக்கிறாங்க. தவணை வேண்டாம், தவணைக்கு கூட்டு வாங்க கூட்டியோடனே தவணை வந்து நான் தவணை போனால் போட்டுவிட்டு தவணை போட்டால் அவ்வளோ தான் விட்டுட்டு திரும்பி வர வேண்டியதுதான்.
பல வருடங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மகனின் விடுதலைக்காக காத்திருக்கிறார் எழுபத்து மூன்று வயதான தெய்வானைப்பிள்ளை. மகன் சிறையில் உள்ள நிலையில் மருமகள் மற்றும் பேர பிள்ளைகளுடன் வாழ்ந்து வருகிறார் இவர். தனது அப்பா எங்கே என கேட்கும் பேர பிள்ளைகளுக்கு பதில் சொல்ல முடியாத நிலையில் தவிக்கிறார் தெய்வானைப்பிள்ளை. பல்வேறு தரப்பினரிடமும் மண்டியிட்டும் மகன் இதுவரை வீடு திரும்பவில்லை என்ற ஏமாற்றமும் தவிப்பும் இந்த தாயின் முகத்திலும் ததும்புகின்றது.
படிக்க போகணும், அப்பா அப்பா வருவார், அப்பம்மா அப்பா அப்பா வருவார், அதை பிள்ளைகள் அதை தான் கேட்டவர். ஆனால் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு போவதில்லை. தேப்பன்ற ஞாபகத்தால் பிள்ளைகளுக்கு படிப்பே ஒரு வித பொறிகள் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்குது. இந்த பிள்ளைகளுக்காக வேண்டியும் எனக்காக வேண்டியும் மனித அதிகாரத்தில் இந்த பிள்ளையை விடுதலை செய்து வரப்படி கேட்கிறேன். அதுதான் எனக்கு இப்போ விடுதலை. படிப்பும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், காதுகள் வேணும். காதுக்கு என்ன செய்கிறோம்? சரியான கஷ்டத்தின் நிமித்தம் இந்த பிள்ளைகள் படிக்கிறது கஷ்டப்பட்டு கொண்டே இருக்குது. ஒரு மனித அபிமானத்தில் இந்த இந்த பேர பிள்ளைகளுக்காக வேண்டியும் எனக்காக வேண்டியும் ஜனாதிபதியை தாழ்மையுடன் கேட்கிறேன். இந்த பிள்ளைகள் விடுதலை செய்து வர சொல்லி.
மகனை பிரிந்துள்ள நூற்றுக்கணக்கான தாய்மார்களைப் போன்று தனது மகனும் விரைவில் வீடு திரும்புவான் என்ற எதிர்பார்ப்பில் இவரும் காத்திருக்கிறார்.